வணக்கம். ஜி த்ரீ ஊடக பார்வையுடன் இணைந்திருப்பது மதிவதனன். திருவாரூர் மாவட்ட அரசு மருத்துவமனை வாயிலில் உணவளித்து பசிப்பிணி தீர்க்கும் இரண்டு நல்ல உள்ளங்களை சந்தித்தோம். நதியா குமார் அவர்கள் பற்றிய ஒரு நேர்காணலை இப்பொழுது பார்க்கலாம்.
அருட்பெருஞ்சோதி திருவருளால் வள்ளல் பெருமானின் அருளோடு ஒவ்வொரு நாளும் இந்த திருவாரூர் ஜிஹெச்சியில் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி நுழைவாயிலில் ஏழை எளிய மக்களுக்கு, நோயாளிகளுக்கு, புறநோயாளிகளுக்கு என உணவை நானும் எனது மனைவி நதியாவும் சமைத்து இரவு முழுவதும் இசை நிகழ்ச்சி செய்து பகலில் இந்த வேலையை உறங்காமல் கூட நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் உணவுக்காக இங்கு பல நோயாளிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் உறுதுணையாக இருக்கிற நாகை மாவட்ட காவல்துறை ஆ- ஆய்வாளர்களுக்கும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதன் மூலம் பயனடைகிற அனைத்து நோயாளிகளுக்கும் தொடர்ந்து இந்த உணவை வழங்குவதற்கு எங்களுக்கு இறைவன் இன்னும் நிறைய அருளையும் ஆற்றலையும் தந்து எங்களுக்கு ஏற்ற உடல் உழைப்புக்கேற்ற உடலை தந்து உதவிட வேண்டுகிறேன்.
எங்களோட பேர் நதியா குமார். எல்லாரும் நதியா குமார்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த பேரே எங்களுக்கு இசை நிகழ்ச்சி மூலியமாக தான் கிடச்சிது. இந்த உங்கள் ரெண்டு பேர் பேரும் ஒத்துமையாக இருக்குது, ஒரே ஃபேராக இருக்கீங்க, அதனால் நான் நீங்கள் என்ன நினச்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு எய்மே இந்த சாப்பாடு போடுறது தான். இந்த சாப்பாடை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், எங்கள் மூச்சு இருக்கிற வரைக்கும் செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த சாப்பாடு நாங்கள் எப்படி போடுறோம்னா, நிகழ்ச்சி, ஆடல் பாடல், அது மாதிரி பட்டிமன்றம் இது மாதிரி நடத்தி தான் அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் நாங்கள் அந்த சாப்பாடே துவங்கினோம். இப்போ எல்லாரும் ஒரு சில பேர் கொடையாளராக இருக்காங்க, கொடுக்குறாங்க. ஆயிரம் ஐநூறு அவங்களால முடிஞ்சது, பிறந்த நாள், கல்யாண நாள், இந்த மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு போடுங்க, எல்லாரும் திருப்தியாக சாப்பிடணும்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதில் எல்லாரும் பங்கெடுத்துக்கிட்டு செய்கிறதுனால எல்லாருக்கும் நன்றி. இந்த ஊடகத்தை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. அருட்பெருஞ்சோதி.
இந்த யோசனை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
வள்ளலாரில் நாங்கள் வந்து நான் வந்து பதினேழு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பதிமூணு வயசுலேருந்து இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமாக சைவத்திலே இருக்காங்க. இவரை கல்யாணம் பண்ணி தான் நான் பதினேழு வருஷமாக அந்த இதில் இருக்கேன். அவரை பார்த்து அவரை இப்படியெல்லாம் இருக்கலாமா, இப்படியெல்லாம் வாழ முடியுமான்னு நினச்சி அவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் ஒத்து இதில் எவ்வளோ லாப நஷ்டம் வந்தாலும் நம்ம ரெண்டு பேருமே தான் இதுக்கு பொறுப்பு, தலைமையாக நம்மளே இருந்து நடத்தணும். கடைசி வரை நம்ம மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சாப்பாடை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும், யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்கள் எய்மே. ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த தலைமுறைக்கு நன்றி. ரொம்ப ச சந்தோஷம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.